திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் ஆனந்தத்தழுந்தல் பற்றி தான் பார்க்க போறோம். திருவாசகம் திருச்சதகத்தோட 8வது பிரிவு தான் இந்த ஆனந்தத்தழுந்தல். ஆனந்தத்தழுந்தல் அப்படின்னா பேரின்ப வெள்ளத்துல மூழ்கிறது அப்படின்னு பொருள். இறைவனோட கருணையால கிடைக்கிற சிவானந்தத்துல திளைத்து உலகிலிருந்து வர்ற இன்பங்களை எல்லாம் மறந்துட்டு, அதோட மட்டும் இல்லாம தன்னையே மறந்து ஆனந்தத்துல மூழ்கிறத குறிக்கிறது தான் இந்த ஆனந்த தழுந்தல். இது வெறும் இன்பத்தை மட்டும் பெறுவது கிடையாது, இறைவனோட ஒன்றி போற ஒரு மெய்யான அனுபவத்தை தருது. சிவனோட திருவடிகளை அடையிறது தான் அடியவர்களுக்கு பேரானந்தம். இது பெரிய பேரு. இந்த பேற்றை பெற்றவங்க இதை விட்டு அகலவே மாட்டாங்க. இந்த இன்பத்திலேயே மூழ்கி இருப்பாங்க. அது மாதிரி நானும் திருவடி இன்பத்துல மூழ்கி இருக்கணும் அப்படின்னு மாணிக்க வாசகர் வேண்டாரு. ஆனந்த தழுந்தல் அப்படின்னா இன்பத்துல அழுந்தி நிக்கிறது அப்படின்னு அர்த்தம். உடல் அளவுல, அதாவது ஐம்புலன்கள் வழியா நம்ம அனுபவிக்கிறதத்தான் நம்ம அனுபவம் அப்படின்னு சொல்றோம். உதாரணத்துக்கு ஒரு பழத்தை நாக்கு என்ற புலன் மூலமா சுவைக்கிறோம். சுவைச்சிட்டு இந்த பழம் எவ்வளவு இனிப்பா இருக்கு அப்படின்னு அந்த பழத்தோட இயல்பையும் அறிகிறோம். இதுதான் அனுபவம். ஆனா இந்த அனுபவத்தால வர்ற இன்பம் நிலைக்குமா அப்படின்னா இல்ல. இப்படி ஐம்புலன்கள் வழியா கிடைக்கிற இன்பம் எல்லாம் சீக்கிரமாவே போயிடும். அந்த இன்பத்தோட அளவு அதிகமா போச்சுனாலும் கேடுதான் வரும். எப்படின்னா, நல்லா இருக்கே அப்படின்னு நம்ம நிறைய பழத்தை சாப்பிட்டா என்ன ஆகும்? அது மாதிரி அப்போ நமக்கு அது கேடுதான் தரும். பொறி புலன்களின் வழியா இல்லாம மெய்யுணர்வின் வழியா வர்ற இன்பம் தான் நிலையான இன்பம். இந்த இன்பத்தை சேக்கிழார் உணர்வினேர் பெற பெரும் சிவபோகம் அப்படின்னு சொல்றாரு. நம்ம மாணிக்க வாசகர் கூட உழப்பிலா ஆனந்தம் அப்படின்னும் அந்தமொன்றில்லா ஆனந்தம் அப்படின்னு சொல்றாரு. மெய்யான இன்பம் எப்படி வரும், என்ன பண்ணினா வரும் அப்படின்னு பார்ப்போம்.
மெய்யான இன்பம் வர முதல்ல தவம் செய்யணும். மனம், மொழி, மெய் இதையெல்லாம் தூய்மையாக்கணும். அப்படி தூய்மையான நெஞ்சத்துல இறைவனை இடையறாது நினைக்கணும். அவனோட புகழ பாடணும். இந்த உடம்ப கொண்டு பூஜை, வழிபாடு இதெல்லாம் செய்யணும். இப்படி பண்ணிக்கிட்டே வரும்போது ஆணவ மலம் நீங்கி, அதாவது நான் நான் அப்படிங்கிற அந்த அகங்காரம் நீங்கி ஒரு மெய் உணர்வு வரும். தன்னோட ஆன்மாவை உள் உணர்வால அறியறது தான் மெய் உணர்வு. மெய் உணர்வு அப்படிங்கிறது வாழ்க்கையோட உண்மையான நோக்கம் என்ன, எதுக்காக நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் யார் அப்படிங்கிற கேள்விக்கு விடைய தேடணும். தியானம் போன்ற பயிற்சி மூலமாகவும் இந்த நிலையை அடையலாம். இந்த மெய் உணர்வோட முதிர்ச்சினால பொறி புலன்கள் எல்லாம் அடங்கி, அதாவது புலன்களின் நுகர்வு குறைஞ்சு சிவானந்தத்துல திளைக்கும். அப்படி அந்த சிவானந்தத்தை அனுபவிச்சுட்டா, அந்த பேரின்பத்தை அனுபவிச்சுட்டா அது கிடைக்கிறதுக்கு அரியது அப்படிங்கிறத உணர்ந்து மனம் அந்த இன்பத்தை விடாம அதிலேயே லயித்து இருக்கும். இப்படி இறைவன் அருளால அவனை மனமுருக வேண்டி அவனோட கருணையினால உலகியல்ல இருந்து வர இன்பங்களை எல்லாம் மறந்து நான் என்ற அகங்கார உணர்வையும் மறந்து ஆனந்தத்துல மூழ்கிறது தான் ஆனந்த தழுங்கல். நாளை அடுத்த பதிவில் பார்க்கலாம். Om Namashivaya.